श्री परमेश्वर प्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मूर्त्याभ्यां ब्रह्मणः मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वशताब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिक प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ तुलामासे शुक्लपक्षे चतुर्थ्यां दिवसो वासरः शिरवासरयुक्तायां ज्येष्ठा नक्षत्रस्थायां शुभनक्षत्रसंयोगकरणे एवं गुणसकलविशेषितामस्यां चतुर्थ्यां दिवसो स्कन्दषष्ठी महोत्सव षष्ठदिनाय திருப்பழமுதிரை க்ஷேத்திரவாசத்தில் வள்ளி தேவசேனாசம்பா சமேத சுப்பிரமணிய சுவாமி ராத்தம், பழனியான தண்டபாணி சுப்பிரமணிய சுவாமி ராத்தம், திருச்செந்தூர் ஆண்டவர் சுப்பிரமணிய வேல்முருகன் சுப்பிரமணிய பிரசாத்தம், சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத க்ஷேத்திரவாசத்தில் தேவசேனாம்ப சுப்பிரமணிய சுவாமி பிரசாபல சித்தட்டம், திருத்தணி ஆண்டவர் ஸ்ரீ வள்ளி அம்பா சமேத சுப்பிரமணிய சுவாமி பிரசாபலத்தம், பழமுதிர்சோலை வாசத்தில் வள்ளி தேவசேனா சமேத பிரட்டம், ஷஷ்ட க்ஷேத்திர வாசத்தில் அதிமுக்கிய க்ஷேத்திர வாசத்தில் சுப்பிரமணிய அனுகிரக பிரசாதாத் சர்வஜனானாம் பகுசக்த பிராப்தம் கோப சத்சங்கமனிஷீனாம் கிரகே லக்ஷ்மி கடாட்சம் லோகஜனாமத்தம் பாரதேச சுவிருத்தி பிராப்தம் கோபால ரக்த சர்வயாத்தட்டம். இதம் ஸ்கந்தசஷ்டி மகோத்சவ அர்த்தமண்டபஸ்ய அலங்கார ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி பிரசா சத்சங்கமனிஷீனாம் ஸ்கந்தசஷ்டி பாராயணம் வயல்வாழ் பாராயணம் இதம் தூபதீப நாளிகேர கண்ட கதிரிபல தாம்பூல நிவேதனம் கிரபத்தி தீபாராதனம் ச ஆச்சாரியமுகேன கரிஷ்யே.
பிரசன்னவதனம் ध्याये सर्वविघ्नोपशान्तये। गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरवे नमः।
சரவண பவனா சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசபுர மகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம விபவ சரவண நிர நிர நிரண வசரவண வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுத பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் தன்முக நீயும் தனியொளியோங்கும் குண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் கல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 ரி.
லீலா லீலா வினோத உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் எந்தனை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவில் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவில் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விரிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலங்கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முலை மாத்திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட புறத்தை வடிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாவிக் கமலம் நல்வேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவே காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகை அகல வல்ல பூதமலாஸ்திக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் குழகடை முனியும் புலிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கடேறியும் துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னர் கனபூஜை கொள்ளும் காளியுடனே விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் சண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி புரண்டிட ரெண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டலெறி தணலெறி தணலெறி தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் கூறா கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூழல் சயம் குர்மம் சொக்கு சிரங்கு குடைசல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்கு தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டார் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னார் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுள் செங்கல்வராய சமரா புரிவாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் என் தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை போரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்தவரை அறுத்தெறிய உருக்கி எழும் அரக்க நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினவன் உருக்கவரை இருக்கும் மலை தரித்த முடி படைத்தளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முறை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மலர்ச்சிலுவை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரக்க நிலை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
ஆஃபீஸ் என்னோட மெயின் ஒர்க்கை தான் மோஸ்ட்லி கிண்டி ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல இந்தியன் ஸோ அங்கே தான் என்னோட மெயின் பிளேஸ் எல்லாமே. இங்கே தான் இங்கே வடியாட்சி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ராஜ்யமாதத்தே ராஜ்யோ வாசோ மே நிஜதே தேவதேவாமேதானி கவேகம் भवन्ति एतावन्तो वै देवानागं सवाः ते एवास्मै सवान् प्रयच्छन्ति न एनं पुनस्तुवन्ते राज्याय देवसो राजा भवति। सुब्रह्मण्यागं सुब्रह्मण्यागं सुब्रह्मण्यो தேவகி சேனாபதி போற்றி, குணமகள் மணமகள் கோபி போற்றி, திறமஜ திவ்ய ஏகா போற்றி, இடும்பா இந்திர இடும்பா போற்றி, ரம்பா போற்றி, கம்பா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனகசபை கோரரசு வைரல் மொழிவாமலடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். தத்புருஷாய வித்மகே மகாதன்னர்ண பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பிரதானதம் குங்குமரக்தவர்ணம் மகாமதியம் திவ்யமயூரவாகனம் ருத்ரஸ்ய குணம் சகசிரநாரதம் துவம் சதாகம் சரணம் பிரபத்யே. வேதாந்தே ச பிரதிகிரஹ தஸ்ய பிரகிருதிலீனஸ்ய யத்பரஸ்ய மகேஸ்வரः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
முக்காலமும் நம்முடைய பிரார்த்தனை வரமாக தரக்கூடிய ராமநாமத்தை எல்லாம் ஜபிக்கணும் கேட்டுக்கிறேன். ராம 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 ராம். பக்தாள நமஸ்காரம். நிகழும் வைபவமாக இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஸ்கந்த சஷ்டி மகோத்சவம் நமது கோயில் முருகப்பெருமானுக்கு வெகு சிறப்பாக, விமர்சையாக, கோலாகலமாக, உற்சாகமாக பலவிதமான உபயங்களோடு பக்தர் வசதிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினமும் காலை ஏழேகால் மணிக்கு மேல் முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் மற்றும் காலையும் மாலையும் லட்சார்ச்சனை. மேலும் இருபத்தி ஏழாம் தேதி முருகப்பெருமானுக்கு விசேஷ அலங்காரமாக முத்தங்கி சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மிக மிக முக்கிய வைபவமாக இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நமது கோயில் பிருந்தாவனத்தில் மாலை ஆறரை மணி முதல் எட்டு மணி வரை முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண மகோத்சவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே வருகின்ற பக்த கோடிகள் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தங்களால் இயன்ற அளவு அனைத்து உபயங்களிலும் கலந்து கொண்டு முருகப்பெருமான் அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வருகின்ற வைபவமாக இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு கோட்டத்தில் உள்ள ஸ்ரீ லட்சுமி பூவராகருக்கு காலை ஏழு மணிக்கு மேல் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சுக்லபட்ச சஷ்டியை முன்னிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு திரிசரி பூஜையில் மிகவும் உயர்ந்ததுமான உன்னதமான நிர்மலமான பீஜாட்சர மந்திரத்துக்கு கூடிய ஆறுமுகத்துக்கு உண்டான ஸ்ரீ சத்திர சம்மாத்திர செய்து பூஜை அன்றைய தினம் ஏழு மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நமது கோயில் வைபவங்கள் அனைத்தும் வேதோக்தமாக நடைபெறுவதால் வருகின்ற பக்தர்கள் அனைவரும் அனைத்து வைபவங்களிலும் கலந்து கொண்டு வேணுகோபால சுவாமி அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
வீட்டுல கொடுத்துட்டுமா, இல்ல இங்கேயே கொடுத்துட்டுமா? இங்கே தானே கொடுத்துருக்குமா, நான் வீட்டுல கொடுத்துட்றேன். ஆ.